என்னடா நினைச்சுக்கிற ஏய் உம்மால பிகிலி ஊதி போடும் அடிங்க அம்மா பிகிலி ஊதி போடும் திரா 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 அட உங்க மூக்குல பூரா விட்டுருவான் பாத்துக்கோ.
என்ன இஷ்டத்துக்கு பேசிக்கிறேன்னா ஓத்தா மூஞ்சில பூரா விட்டுருவேன் உக்கால ஓடா உள்ள என்னடா என்ன
சும்மா பேசக்கூடாது
பிகிலி ஊதி புடு பிகிலி.
என்ன ஆளு தெரியல யார் எவருன்னு வெள்ளக்கால மேல நாய் உக்காந்துட்டு போய் உக்காந்துக்கிறான் அந்த ஆளு.
ஆ பாத்த பிச்சு ஏய்
கேட்டான் பாரு.
நானா தான் தும்ப புள்ள தூக்கு மாட்டி சேர்த்திருப்பேன்
என்கிட்டயே சம்பளம் வாங்கிக்குது என மரியாதை இல்லாத பேசுறான் ஏன் தேளு இவ்வளவு நாளா செல்லம் கொடுத்து வளர்த்தம் பாரு இவனை இது எங்க அப்பா இதுக்கு மேல எங்க அப்பா டேய் யாரை கேட்டா என்ன கேட்டா?
ஏன்டா சும்மாவே போய் சொல்லிருக்கிற சம்பளம் கொடுத்து அப்படியே எண்ணி எண்ணி குத்துறியா
நாயா
எலை
எல்லைக்கால மேல நாய் உக்காந்துக்கிற மாதிரி என்னன்னா
யாரு உக்காந்துக்கிட்டு டேய் யாரை பார்த்து நாயன்ற
ஒருத்த உன்னை சாவ அடிச்சிருவேன் என் மேல கை மட்டும் வைக்கணுமே.
என்னடா
வாடா பையன் ஒருத்த எட்ட இடத்துல புடிச்சு கட்டிடுவேன் நானு. நான் பார்க்க மாட்டேன்.
என் மச்சான் ஒரு மென்டலு
எனக்கு எந்த இடம் எட்டுதோ உக்கால வழிய பஞ்சாயிரம் வந்து நான்.
மச்சான்
அதுக்கப்புறம் ஒண்ணுத்துக்குமே உதவாது கூடாது. அதான் என்ன பண்ணா? ஆ, என்ன பண்ண பாட்டியா? செய் ராஜா செய் பாப்பா செய் ராஜா செய் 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 மச்சான்
வணக்கம் வாங்க. வணக்கம் மச்சான்
வணக்கம் ஐயா வணக்கம் ஓய
ஆ வா மாமா
அவனுங்க
டேய் இன்னும் என்னன்னா சொல்லுவீங்கன்னு நல்லா தெரியும்
நீ நல்ல மாமா
ஏன் ஆமா
மூணு பேரும் கேக்குறீங்கல்ல அது உருப்படாது சரி அதை விட.
ஆ.
மூணு பேரு இன்னும் ஒருத்தன் தயாராகிறான் போன வருஷம் ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடகமன்றத்துல மூணு பப்புனா செஞ்சு இந்த வருஷம் ஒண்ணு சேர்த்து நாளா போட்டுக்கிறேன் எல்லா கம்பெனியும் பதினாலு பேர் பதிமூணு பேர் தான் இருப்பாங்க உக்கால் ஓய்வு பதினெட்டு பேர் போட வச்சுக்கிறோம் பசங்களோட டிடில என்ன நாங்க போய் விற்கிற வெளியே வரல இப்பதான் பவுடர் அடிச்சுக்கிறான்
இல்ல. ஆமா. பெரியண்ணா கம்முனு
அப்படியா
ஆனா டேய் வந்து
கம்பெனில போடு இல்ல இல்ல
நான் நாம பையன் விற்கிறணும் ஆ என் தாலியாருக்கு
இளநீர் விற்கிறவனும்
ஆ இளநீர் டேய்.
வந்துருவான் முன்ன
ஆமா இளநீர் விற்கிறவன் இல்ல அவன்.
எப்படியா பையன் ஏன் சொல்லி சொல்லிதாடா போன வாரம் கூட வண்டி அது பஸ்ல விட்டு நாலாயிரம் ஆயிருந்தா
இளநீர் விற்கிறவனும் இளநீர் விட்டு சம்பாரி சும்மா போடுமாடா
போன் பண்ற ஓனர் ஓனரா ஓனரே பஸ்ல எடுத்து விட்டு ஓனர் வண்டி நீ எங்கடா போய் சாவிட அட்வான்ஸ் மட்டும் திருப்பி குத்துறானா நான் செத்துனுமா ஓத்தா நான் செத்துட்டுனா ஒன்பதாயிரம் லட்சம் வாங்கிக்கிறேன் பாரு நம்மள தாலி அறுத்துரு ஊச வந்துங்க அடி தேவடியா பசங்களே துட்டு வாங்கி ஏமாத்தலாம்னு பாக்குறீங்களா சா-
சேத்துரு ஆ. ஆ. என்ன செத்தா கூட ஒன்பது ஏய்.
எங்க கை நீட்டி பேசுறான் யார் நான் எப்படியா பேசுனா டேய் டேய், இரு, இரு.
சரி மச்சான் சட்டை நான் சுடிதார் ஆட்டம் போட்டு வந்துக்கிறேன்
இவன் என்ன மானாரியா கேட்டுக்கிறாங்க
அவனை கேக்குற உனக்கே ஆம்பளைக்கார மாதிரி வச்சுக்கிறான்.
டேய்,
சரி
டேய்.
சரியா நாங்க தான் ஆம்பளை பசங்க சொக்கா பேண்ட் போட்டுங்கிறோம் நீ நான் பொம்பளைக்கு ஓடி ஏத்த மாட்டாங்க
மச்சான் புடவை கட்டிக்கிறாரு புடவை கட்டிக்கிறாரு.
ஆ? நீ புடவை கிடையாது ஆ?
இத தெரியாத டேய் இத தெரியாத சொல்றீங்க நியாயம் தானே
கேக்குறவன் கேணி இருந்தா ஐம்பத்தஞ்சு வா வா, பார்த்து பேசுறீங்க அந்த
ஆ ஆ ஆகட்டும்.